இன்றைக்கி Athira Junction இல் தூதுவளை பூண்டு வச்சு kollu rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது வந்து நம்மளுக்கு சாதாரணமாக சளி பிடிச்சாலும் சரி, இல்லை நெஞ்சு சளி பிடிச்சாலும் சரி, இதை வந்து நம்ம ரெண்டு வேளை உணவில் சேர்த்துக்கிட்டோன்னா சீக்கிரமாகவே சளி குணமாயிடும். இதுக்கு நான் காணப்பயிறுன்ற கொள்ளை வந்து இரநூறு கிராம் எடுத்து நல்லா அலசிட்டு குக்கரில் போட்டிருக்கேன். அதோட ரெண்டு பழுத்த தக்காளியை வெட்டி போட்டுட்டு ஒரு ஊசி மாதிரி இருக்கிற மிளகாய், ஏன் அது அப்படி சொல்கிறேன்னா இது ரொம்ப காரம் ஜாஸ்திங்க. இது ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா ரெண்டு மிளகாய் கூட போட்டுட்டு இதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இப்போது ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளியை ஊற வச்சுட்டு இந்த குக்கரை வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சாறு விசில் வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா ஆவி அடங்கவும் இதை திறந்திங்கன்னா உங்களுக்கு காணப்பயிர் வந்து கரெக்டாக வெந்து வந்திருக்கும், குழையாமல் பதமாக வெந்து வந்திருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த தண்ணி தான் ரொம்ப தேவைங்க. ஸோ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மீதம் இருக்க காணப்பயிரை வந்து நீங்கள் அப்படியே சுண்டல் மாதிரியும் சாப்பிடலாம் தாளித்து, இல்லை மசால் பண்ணியும் சாப்பிடலாம். இப்போ இந்த Rasam தாளிக்கிறதுக்கு நான் நல்லா அஞ்சாறு ரசப்பூடு எடுத்துக்கிட்டேன். இது வந்து சின்ன சைஸாக தான் இருக்கும். ஸோ லேசாக தட்டினோன்னே இந்த ஓடெல்லாம் கலண்டு வரும். அதெல்லாம் எடுத்துட்டு மீதம் இருக்கிற பூடை வந்து போட்டு நல்லா தட்டிக்கலாம். இதோட நான் ஒரு கை அளவுக்கு தூதுவளை இலையை அலசிட்டு போட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா தட்டி ஆட்டி எடுத்துக்கிறேங்க. பூடு வந்து நல்லா தட்டினாலும் சரி, இல்லை கொஞ்சம் முழு முழு பூடாக இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டாலும் சரி, அது ரசத்தை வந்து நம்ம சாப்பாடோடு சேர்த்து சாப்பிடும் போது இந்த பூடையும் நீங்கள் குழம்புல புட்ட பூடு மாதிரி நினச்சி சாப்பிட்றலாம். இப்போ ரசத்தை தாளிக்க போகிறோம். அதுக்கு நல்லா எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம், நான் இங்கே மூணு வத்தல் வந்து கிள்ளி போட்டிருக்கேன். நம்ம முக்கால் பதத்தில் நான் தட்டின பூடை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இதோட கொஞ்சம் திரும்ப சுவைக்காக மணத்துக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம புளியை வந்து நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். புளி தண்ணி இதோட சேர்ந்து கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ காரத்துக்காக நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரக பொடி வீட்டில் செஞ்சதையே நான் தூவிக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட இல்லைன்னா மூணு ஸ்பூன் மிளகு ரெண்டு ஸ்பூன் சீரகம் வச்சு நல்லா உணுக்கி போட்டுருங்க. இப்போ ஆன்டிபயோட்டிக்காக சளியை இறக்கிறதுக்கு நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு கொதிக்கவும் நான் அதோட எடுத்து வச்சுருக்க அந்த காணப்பயிர் தண்ணியை சேர்த்துக்கிறேன். புளித்தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம காணப்பயிர் தண்ணியை சேர்த்துக்கலாம். அதோடு இடித்து வச்சுருக்க தூதுவளை இலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாலே போதுமானதுங்க. அதாவது கொதிக்க ஆரம்பித்து ரெண்டு நிமிஷம் கொதிக்கணுங்க. அவ்வளோதான், காணப்பயிர் Rasam ரெடி. இப்போது இதோட நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை தூவி நம்ம சர்வ் பண்ணலாம். இதை சுட சுட நம்ம சாப்பிடும் போது இதில் உள்ள சேர்ந்துருக்க பூடு, மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், காணப்பயிறு எல்லாமே வந்து நம்மளுக்கு உடம்புக்கு நல்லா தெம்பளிக்கக்கூடியது, சளியையும் போக்கக்கூடியதுங்க.
இந்த தூதுவளை பூடு காணப்பயிர் ரசத்துக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த லிங்க்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.